உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா குருஜி துர்கா ராஜ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா. நல்லா இருக்கோம் அம்மா, நல்லா இருக்கோம் அம்மா.
ஓகேயா. ஸோ உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கோம். ஸோ இதை தொடர்ந்து அமாவாசை தினங்கள்ல கோவில் வழிபாட்டு முறைகள் அப்படின்றது ஏதாவது இருக்கா சாமி? ஸோ
ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அமாவாசை தினம் வந்துட்டு பூஜைகள் பண்ணிக்கலாம், கோயிலுக்கு போகணும். அமாவாசை நாள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒன்றும் பண்ணக்கூடாது. அமாவாசை கோயிலுக்கு போனால் ஒன்று தான், எலுமிச்சை பழம் இங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்டு அமாவாசை வந்திருக்கு, நமக்கு இருக்கிற ப்ராப்ளங்களை போகணும், மனசாந்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு உப்பு இருக்குல்லாம, உப்பு ஒரு மஞ்சள் துணியில், மஞ்சள் துணி ஆகட்டும் சிவப்பு துணி ஆகட்டும் உப்பு வைக்கணும். அதுக்குள்ளே உப்பு, கல் உப்பு போட்டுட்டு ஒரு ரூபா காயின் இருக்குல்ல, ஒரு ரூபா காயின் 3 காயின் போட்டுட்டு எலுமிச்சை பழம் ஒன்று எலுமிச்சை பழம் அதுக்குள்ளே வச்சுட்டு சாமி கும்பிட்டு கட்டிட்டு அங்கே வந்துடணும். எந்த கோயிலுக்கு போனாலும், எந்த கோயிலுக்கு போனாலும், பைரவ கோயில், அப்புறம் துர்க்கை அம்மன் கோயில், சரிங்களா, பத்ரகாளி அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு போனாலே கட்டிட்டு வச்சிடணும்.
அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
வச்சுட்டு சாமி கிட்ட வச்சுட்டு ஒன்று வச்சுட்டு ஒன்று கட்டி அங்கே வச்சுட்டு ஒன்று கட்டிக்கிட்டு அங்கேயே கட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வரணும்.
ரெண்டு கட்டணும், ஒன்று அங்கே வைக்கணும்.
திருப்பி அமாவாசை கோயிலுக்கு போகும்போது அதை தூக்கி போட்டுட்டு திருப்பி புதுசாக கட்டிக்கணும்.
ஸோ செய்வினை வைக்கிறத பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம். ஸோ இந்த செய்வினை வந்து பூஜைகள் மட்டும் பண்ணாலே செய்வினை வந்துருமா? சில இடங்கள்ல நம்ம படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம், செய்வினை வச்சா வீட்டு வாசல்ல இந்த முட்டை உடஞ்சி கிடக்கிறது, இல்லை மணல் கொட்டி கிடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு சார்.
ஆமாம்,
ஸோ இதுல ரெண்டு விஷயங்களும் வேற வேற செய்வினைகளா இந்த மாதிரியும் நடக்குமா?
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது கூட படத்தில் மட்டும் இல்லைம்மா, இது உண்மையாக நடக்குது. உண்மையாக கிராமத்தில் ஆகட்டும் சிட்டியில் ஆகட்டும் நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்ணுறாங்க, சரிங்களா. பூஜை பண்ணிவிட்டு சைவனை பண்ணிவிட்டு அதில் சில மந்திரங்களை ஏற்றிட்டு, சரிங்களா, மோகினி சொல்லுவாங்க, மோகினி மந்திரங்களை ஏற்றிட்டு அவங்க வீட்டு முன்னாடி போடட்டும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போடலாம், இல்லை வீட்டு பின்னாடி போடுவாங்க, சரிங்களாம்மா. அந்த மாதிரி இருக்குது, சரிங்களாம்மா. அது அது கிட்டையே இருக்கிறனால இல்லை, கிட்டையே இருந்துட்டு அப்படி பண்ணுவாங்க.
என்னென்ன பொருட்கள் போடுவாங்க?
சரி, எங்கேயோ நீ எங்கேயோ இருந்து அமெரிக்காவில் இருந்து நீ இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் சைவனை பண்ணலாம். சைவனை இந்தியாவில் இருந்தவங்க அமெரிக்காவில் இருந்தாலும் கூட சைவனை பண்ணலாம், சரிங்களாம்மா. சைவனை பண்ணுவாங்க, அது முட்டை ரூபத்தில் பண்ணுவாங்க, எலுமிச்சை பழம் ரூபத்தில் பண்ணுவாங்க, மண் ரூபத்தில் பண்ணுவாங்க, ஒரு பொம்மை ரூபத்துலேயும் பண்ணுவாங்க.
ஓ, ஸோ இதெல்லாம் வீட்டு வாசல் முன்னாடி.
கண்டிப்பாக போடுவாங்க.
இப்போ நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், சும்மா ஒரு தேர்ட் பர்சனாக நடந்து போயிட்டு இருக்கோம்னா வாசல்ல வந்து எலுமிச்சம்பழத்தை நாளா கட் பண்ணி குங்குமம் தடவி போடுறது, பிச்சு போடுறது, தர்பூசணியில குங்குமம் தடவி போடுறது.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் முட்டை உடைச்செல்லாம் சில இடங்கள்ல கிடக்கும். ஸோ இதெல்லாம் தெரியாம நம்ம தாண்டிட்டாலோ மிதிச்சிட்டாலோ என்ன நடக்கும்? இதை மிதிக்கிறதுனால என்னென்ன ஆபத்துக்கள் வரும்?
ஐயோ, அது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அது. சரியாம்மா? இப்போ வந்துட்டு எலுமிச்சை பழம் தாண்டி போனாலும் மிதித்து போனாலும் முட்டை தாண்டி போனாலும் மிதித்து போனாலும் அது பெரிய ப்ராப்ளம். அது பண்ணி வச்சது தான். அது அங்கே பண்ணி வச்சது தாண்டி போயிட்டாங்க. அவங்க வீட்டில் நல்லா இருக்கணும், எங்கள் பையனுக்கு இருக்கிற சைவனை போகணும், எங்கள் பையனுக்கு இருக்கிற ப்ராப்ளம் போகணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் செஞ்சுட்டு ஒரு பூஜாரி கொண்டு வந்து செஞ்சுட்டு ரோடு மேலே போடுவாங்க. அது ரோடு மேலே போடக்கூடாது, சரிங்களா? புத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டுறணும். அது தண்ணியில் போடாமல் ரோடு மேலே போட்டுருவாங்க. அது தெரியாமல் தாண்டி போவாங்க. அது தெரியாத தாண்டி போனால் அவரோட ப்ராப்ளம் இவருக்கு தான் வரும், இவங்களுக்கு தான் வரும். அது வந்தோம் அதை தாண்டி போனோன்னா தெரியாது இல்லை, அது தாண்டி போயிருக்கோமான்னு தெரியாது இல்லை, அது தாண்டி போயிருக்குமா மிதிச்சு போயிருக்குமான்னு யாருக்கும் தெரியாது, சரிங்களா? ஆனால் வந்துடும், ப்ராப்ளம் வந்துடுமா. அந்த மாதிரி வரும்போது சில ப்ராப்ளங்கள் உண்டாகும், மனசுக்குள்ளே சில ப்ராப்ளங்கள் உண்டாகும். உடம்பு ரீதியாக ஒரு ப்ராப்ளம் உண்டாகட்டும், தூக்கத்தில் ப்ராப்ளம் உண்டாகட்டும். அப்போ ஏதோ ஒன்று பண்ணணும். சீக்கிரமாக போயிட்டு சாமிக்கு கும்பிட்றதோ, இல்லை சாமி பூஜாரிக்கிட்ட போகிறதோ, ஜோதிடர்கிட்ட போகிறதோ, குருஜி கிட்ட போகிறதோ, எங்கே போனாலும் அவங்களும் சொல்லுவாங்க அதுக்கு.
இப்போ திருஷ்டி கழிறதுக்கு வீட்டுல சிம்பிளா ஒரு விஷயம் பண்ணுங்க. சூடம் ஏத்தி சில வீட்டுலலாம் பொருத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி வேற ஏதாவது சின்னதா ஒரு டிப்ஸ் கொடுக்க முடியுமா மக்களுக்காக?
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. திஷ்டி போகணுமுன்னா ஒன்றே தான்மா, நம்மக்கிட்ட ஒரு மை இருக்கும், my நார்மலான ஒரு மை இருக்கும், சரிங்களாம்மா?
My நார்மலான குழந்தைங்களுக்கு வைக்கிற மை.
அதில் வந்துட்டு வசீகர மை சொல்லுவாங்க. வசீகர மை, அந்த மைய டப்பா இருக்கும், சின்ன டப்பா. அந்த மையை எடுத்துகிட்டு முகத்தில் வைக்கணும், சரிங்களா? அது வைக்கலாம். இல்லைன்னா வீட்டில் வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கணும். கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிட்டு அந்த கண்ணாடி கிளாஸ்லேருந்து ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா காயின் பழைய பழசு, சரிங்களாம்மா? அந்த ஒரு ரூபா காயினை எடுத்துகிட்டு ஒரு 3 காயின் ஒரு ரூபா காயின். அப்புறம் வந்துட்டு லவங்கம் சொல்லுவாங்கள்ல, கிராம்பு, கிராம்பு வந்துட்டு ஒரு 3 கிராம்பு போட்டுட்டு அப்புறம் வந்துட்டு எலுமிச்சை பழம், ஒரு எலுமிச்சை பழம் போடணும்.
கிராம்பு.
ஒரு 3 ரகமான பூ போட்டுட்டு இது சேஞ்ச் பண்ணணும். 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணணும். எலுமிச்சை பழம் மட்டும் சேஞ்ச் பண்ணக்கூடாது. அந்த எலுமிச்சை பழம் மட்டும் சேஞ்ச் பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த எலுமிச்சை பழம்ன்றது ஒரு 5 நாள் இருக்கணும், 100% 5 நாள் இருக்கணும். அந்த வாட்ரு, சரிங்களா அம்மா? அந்த வாட்ரு பூ வந்துட்டு 2 நாளைக்கு 3 வாட்டி 3 நாளைக்கு சேஞ்ச் பண்ணணும், சரிங்களா? அந்த எலுமிச்சை பழம் வந்துட்டு ஒரு 5 நாளைக்கு அப்புறம் சேஞ்ச் பண்ணணும். அங்கே அது வச்சாலே அவங்க டிஃப்ரென்ஸ் தெரியும், மனசு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், எங்கே போனாலும் வெற்றி ஆகும், சரிங்களா? தெய்வ சக்தி உண்டாகும்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ இந்த செய்வினை உள்ளவங்களோட மூஞ்சி வந்து ஒரு விகாரமா மாறும் அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம்.
மாறும் மாறும் மாறும்.
ஸோ அந்த விகாரம்னா எந்த மாதிரி விகாரமா இருக்கும்?
முகம் வந்துட்டோம்மா கண்ணு கீழே கருப்பாகட்டும், சரிங்களாம்மா? கண்ணு கீழே கருப்பாகட்டும். சைவனை இருந்தால் என்ன ஆகும்னு அதிகமான கோவப்படுவாங்க.
அதிகமாக கோவப்படுவாங்க. அதிகமாக கோவப்படுறது முகத்தில் இருக்கிற ஒரு கலையே போயிடும், ஜீவகலைன்றதே போயிடும். ஜீவகலை போனாலும் முகம் பார்க்கறதுக்கு இருக்காது. சரிங்களாம்மா? அந்த மாதிரி ப்ராப்ளம்.
ஸோ இங்க இருக்கிற முக்காவாசி பேர் வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம் அப்படின்னாலே குழந்தை தள்ளி போறது அண்ட் திருமணம் முக்கியமா தள்ளி போற விஷயங்கள்.
முக்கியம்.
ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணங்களா இருக்கும்? ஸோ இதெல்லாம் கூடி வரணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்?
இப்போ திருமணம் ஆகாமல் நிறைய நிறைய பேர் இருக்காங்க. ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. சரிங்களாம்மா? 30 வயசு இருந்தாலும், 35 வயசாக இருந்தாலும், 40 வயசு வந்தாலும் கல்யாணம் ஆகாது அவங்களுக்கு. பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பையன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்த உடனே சரின்னு சொல்லுவாங்க, சரி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, பண்ணிடலாம் சக்ஸஸ்ன்னு சொல்லிடுவாங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லுவாங்க. திருப்பி உடனே அடுத்த நாளே ஃபோன் பண்ணிவிட்டு எங்களுக்கு இது வேண்டாம், எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பிடிக்கல, நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் சொல்லுவாங்க. அது எதனால நடக்குதுன்னா அவங்க பேரில் வந்துட்டு குடும்பத்து பேரில், அவங்க வீட்டில் பெரியவங்க பேரில் வந்துட்டு பண்ணுவாங்க, பூஜைகள் பண்ணுவாங்க.
ம்.
சரிங்களாம்மா? சைவனை தான் பண்ணுவாங்க. சரிங்களா? சில பேருக்கு வந்துட்டு சர்ப்பதோஷம் இருக்கும், நாகதோஷம். நாகதோஷம்னா இங்கே சாதாரணமாக இருக்காது. நாகதோஷம் வந்து ஏதோ ஒரு டைத்தில் வந்துட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவங்க குடும்பத்தில் அவங்களும் அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மா ஆகட்டும், அவங்களோட அப்பா அம்மா ஆகட்டும், அவங்களோட அப்பா அம்மா இருந்தாலும் கூட அப்படி தொடர்ந்தே வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா?
ம்.
தொடர்ந்தே அந்த தோஷம் வந்துக்கிட்டு இருக்கோமா. அந்த தோஷம் வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு உண்டாகும். உண்டாகிறனால அவங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாது. கல்யாணம் பண்ணாலும் உடனே பிரிஞ்சிருவாங்க. கல்யாணம் பண்ணாலும் 10 நாள் 20 நாள் 2 மாதம் 3 மாதம் இருந்துட்டு கூட பிரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும். முக்கியமாக வந்துட்டு சைவனை தான். சைவனால தான் எஃபெக்ட்.
ம்.
சைவனால தான் அவங்க பேரிலே, குடும்பத்து பேர்லேயே இவங்க வீட்டில் இருக்கிறவங்க எந்த வெறும் யாரும் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாது, கல்யாணம்ன்றது நடக்கக்கூடாது, கல்யாணம் ஆனாலும் கூட அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பூஜை பண்ணுவாங்க.
ம்.
சரிங்களா அம்மா?
ம்.
பூஜை பண்ணுவாங்கன்னா சாதாரணம் பண்ண மாட்டாங்க. அவங்க ஃபோட்டோ வச்சுட்டு, அவங்க பேர் வச்சுட்டு, அவங்க நடந்த மண் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணாலே இவங்களுக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இது யாரும் தெரியாது. ஜாதகம் பார்க்குறதுக்கு அங்கேயும் இங்கே போவாங்க. 3 மாதத்துல ஆயிரும், இன்னும் 4 மாதத்துல ஆயிரும் சொல்லுவாங்க. ஆனால் ஆகாது. சரிங்களா அம்மா? சில ப்ராப்ளங்கள் இருக்கும். அந்த ப்ராப்ளங்கள் இருந்தாலே அது கல்யாணம் ஆகாது. அந்த ப்ராப்ளம் எடுத்தாலே கண்டிப்பாக கல்யாணம் ஆகும்.
ஸோ இந்த வசியம்ன்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வசியம்னா என்ன சுவாமி?
அம்மா வசியம்னா இப்போ வந்துட்டம்மா, நான் ஒரே வார்த்தையில் சொல்லவா? வசியம் வந்துட்டு, வசியம்ன்றது ஆரோக்கிய vasiyam. ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லி vasiyam பண்ணுவாங்க.
ம்.
சரிங்களாம்மா? தொழில் vasiyam, வியாபாரத்தில் நல்ல விதமாக இருக்கணும்னு சொல்லி vasiyam பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்புறம் kanavan manaivi vasiyam. சரிங்களா? புருஷன் வந்துட்டு பொண்டாட்டி பேச்சு கேட்க மாட்டார். சரிங்களா?
ம்.
சாமி என் புருஷன் பேச்சே கேட்க மாட்டார் சுவாமி, அவர் வேறு லைனில் தப்பான வழியில் போகிறாரு, என் புருஷன் என் பேச்சு கேட்கணும் சுவாமின்னு சொன்னால் அதுக்கு நான் vasiyam பண்ணுவேன். அதே மாதிரி பையனும் என் பொண்டாட்டி என் பேச்சு கேட்க மாட்டாங்க, வேறு யாரும் கூட பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு vasiyam பண்ணுவேன். சரிங்களாம்மா? அந்த மாதிரி வசியம்ன்றது கண்டிப்பாக இருக்குது.
ம்.
சரிங்களாம்மா? ஆனால் தப்பான vasiyam நான் பண்ண மாட்டேன்.
நல்லதுக்கு தானே.
அதுதான் நான் கேட்க வந்தேன். ஸோ நிறைய பேர் தப்பான வசியம்லாம் பண்றாங்க.
ஆமாம்
இவங்க நம்ம வழிக்கு வரணும், இந்த குழந்தை நம்ம வழிக்கு வரணும். ஸோ அந்த மாதிரி வசியங்கள்லாம் பண்றாங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம். அந்த மாதிரி நான் பண்ணுவேன் கேட்குறீங்களாம்மா?
அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்களா?
நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேம்மா.
ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண மாட்டீங்க. ஓகே.
எதுக்குன்னா அது தர்மம்ன்றது இருக்கும்மா. தர்மம், நியாயம், தர்மம்ன்றது இருக்குது. சரியாம்மா? அந்த தர்மத்தை நம்ம தர்மத்தில் தான் போகணும். நம்ம இந்து தர்மம்னா சாதாரணமான தர்மம் இல்லை. எல்லாருமே நல்லா இருக்கணும், அதில் நம்ம இருக்கணும்னு நினைப்போம். சரியாம்மா? தப்பான vasiyam நான் பண்ண மாட்டேன். தப்பான உறவுகள், தப்பான vasiyam நான் பண்ண மாட்டேன். சரியாம்மா? நல்ல vasiyam நான் பண்ணுவேன். சரிங்களா?
ம்
நல்லதுக்காக நான் vasiyam பண்ணுவேன், தப்பான vasiyam பண்ண மாட்டேன். நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க. சில பேர் நிறையா பேர் லவ் பண்ணுறாங்க. 5 வருஷம், 4 வருஷம், 3 வருஷம் லவ் பண்ணிவிட்டு இப்போ வேணான்னு சொல்கிறாங்க. உள்ள லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் வேணான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம் இருந்தால் நான் பண்ணி கொடுப்பேன். சரிங்களாம்மா?
ம்
அது தெரிஞ்சிடும். அவங்க வந்த உடனே அவங்க பேரில் அஞ்சனம் போட்டு வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்ப்போம்னு சொல்லுவேன் இல்லாமா? நான் சொன்னேன் இல்லாமா, ஓ இந்த மாதிரி வெத்தலை பாக்கிலோ மை போட்டுட்டு நான் பார்த்து சொல்லுவேன்.
ம் ம்
ஓ இந்த மாதிரி வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்தாலே நமக்கு எல்லா விஷயம் தெரிய வரும்.
ஓ ஓகே.
இந்த மாதிரி வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்தாலே அவங்க வந்திருக்காங்கல்ல, அவங்க நிஜமாக சொல்கிறாங்களா இல்லை பொய்யா சொல்கிறாங்களா? ஆனால் வெத்தலை பாக்கில் மை போட்டும் போது அந்த பொண்ணோட பேரிலும் அந்த பையனோட பேரிலும் வெத்தலை பாக்கில் மை போடும்போது நமக்கு எல்லா விஷயம் தெரிய வரும்மா. அது பார்த்துட்டு இது தப்பாக செய்கிறேன்னா தப்பாக சொல்லிடுவேன். தப்பாக செய்கிற தம்பி நான் பண்ண மாட்டேன்ப்பா, நீ எங்கேயாச்சும் பார்த்துக்கப்பா நான் சொல்லுவேன். ஆனால் உண்மையாக இருந்தால் உண்மையாக இருக்குது தம்பி, நான் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன், அதுக்கு இவ்வளோ ஆகும், இது ஆகும், அது ஆகும்னு சொல்லுவேன். அந்தந்த பொருளாகும்னு சொல்லுவேன். சரிங்க சுவாமின்னு சொல்லிட்டு பண்ணிக்குவாங்க.
ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம குழந்தை பாக்கியம்ன்ற விஷயம் பற்றி பேசணும். ஸோ அதுவும் சில பேருக்கு குழந்தை குழந்தை தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் வீடு விற்கலாம், இல்லை வீடு வந்து ஒரு இடம் விற்கலாம் அப்படிங்கும்போது அதுவும் தள்ளி தள்ளி போகும். ஸோ கடன் பிரச்சனைகள், ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன தீர்வு? இது எதனால இந்த மாதிரி தள்ளி போகிற விஷயங்கள் நடக்குது?
குழந்தை பாக்கியம் பண்ணாம்மா முக்கியமான விஷயம் அதுதான். குழந்தை பாக்கியம் பண்ணால் இப்போ கல்யாணம் ஆகும், 5 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆனாலும் கூட கல்யாணம் ஆனி 10 வருஷம் ஆனாலும் கூட அவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது உண்டாகாது.
ம்
உண்டானாலும் கூட அதில் போய்கிட்டே இருக்கும், ப்ராப்ளம் ஆகி போய்கிட்டே இருக்கும். சரியாம்மா? குழந்தை பாக்கியம்ன்றது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. சரியாம்மா? எவ்வளோ கோடிகள் சம்பாதிச்சிருக்கீங்க, கோடி கோடியாக உங்களுக்கு எத்தனை கோடி இருக்குது, 10 கோடி இருக்கா, 100 கோடி இருக்கா கேட்க மாட்டாங்க. இப்போ கல்யாணத்துக்கு போனாலும் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனாலும் கல்யாணம் ஆச்சா, ஆச்சு, எத்தனை குழந்தைங்கன்னு கேட்பாங்க. அவங்க சொல்ல முடியாது. குழந்தை இருக்கிறவங்க சொல்லுவாங்க. சரிங்களா?
ம்
குழந்தை இல்லாதவங்க எத்தனை குழந்தைன்னு கேட்பாங்க, சொல்ல முடியாது. சரி, உங்கள் பையன் என்ன பண்ணுறாரு, உங்கள் பொண்ணு என்ன பண்ணுறாரு, ஏன் இருக்காது. சரிங்களாம்மா? அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. என்ன விஷயம்னா குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் பூஜை பண்ணுவாங்க, யாரோ ஒருத்தர் பூஜைகள் பண்ணுவாங்க. அதனால் அவங்க பூஜை பண்ணுற எதனால் பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு துணி எடுத்துட்டோ, சரிங்களா, புருஷனோட துணி எடுத்துட்டோ இல்லை லேடிஸோட துணி எடுத்துட்டோ போயிட்டு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணாலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது உண்டாகும்.
சரியாம்மா? அது ப்ராப்ளம், அது பெரிய விஷயம். சரிங்களாம்மா? அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் கூட, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் கூட நம்மக்கிட்ட வரலாம், வந்து பேசலாம். கண்டிப்பாக அதுக்கு என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நல்லதை மட்டும் நான் பண்ணுவேன், கெட்டதை நான் பண்ண மாட்டேன்.
ம்.
சரியாம்மா? நல்லதை மட்டும் நான் பண்ணுவேன், நல்லதை மட்டும்தான் நான் பண்ணணும். சரிங்களா? கஷ்டத்தில் இருக்கிறவங்களும் இங்கே வர்றது, இங்கே வர்றவங்களே கஷ்டத்தில் இருக்கிறவங்க தான்.
ம்.
சந்தோஷமாக ஆனந்தமாக இங்கே வரமாட்டாங்க. எல்லாருமே கஷ்டத்தில் தான் வருவாங்க. கஷ்டத்தை வந்த உடனே அவங்க வந்து உக்காந்த உடனே வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்த உடனே நம்ம amman துர்கை amman, இந்த துர்கை amman நம்ம காதில் சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அவங்க வந்த உடனே இவங்க இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மனோட வாக்கு நம்ம கிட்ட சொல்லுவோம். சரிங்களா அம்மா? அதனால தான் நம்ம ஆதிவாசி அருள் வாக்குன்னு சொல்லுவாங்க, ஆதிவாசி அருள் வாக்குன்னு சொல்லுவாங்க அம்மா.
ம்.
அதை பார்த்து சொல்லுவேன் அம்மா. இப்போ அது ஒன்று கேட்டீங்க. அப்புறம் வந்துட்டு கடன் தொல்லைன்னு கேட்டீங்க. கடன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கூட கடன் தீர முடியாது.
கடன். ஆமா.
சரிங்களா அம்மா? அவங்க சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சந்தோஷம்ன்றது இருக்காது, முன்னேற்றம் இருக்காது, அதுக்கான ஒரு முன்னேற்றமும் அதுக்கான ஒரு லக் இருக்காது.
ம்.
சரிங்களா அம்மா? இவங்க அது மேலே கூட பண்ணுவாங்க, சில பூஜைகள் பண்ணுவாங்க. அதனால் கூட அவங்களுக்கு கூட கடன் தொல்லைன்றது தீராது. சரிங்களா? அப்புறம் வந்து வீடு வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்க நீங்கள். வீடு வைக்கிறது அப்புறம் இடம் விற்கிறதுன்னு கேட்டீங்க. இடம் விற்கிறது வீடு விற்கிறது என்னம்மா, அவங்களுக்கு ஆகாதவங்க யாரோ ஒருத்தர் இந்த இடம் விற்கக்கூடாது, இந்த வீடு விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 4 மூலையில் இருக்கும் இல்லைம்மா, 4 மூலைகளை உக்காந்துட்டு சில பூஜைகளை பண்ணிவிட்டு சில தோண்டிட்டு மண் தோண்டிட்டு அதுக்குள்ளே வைப்பாங்க.
ஓகே.
அதனால் அந்த வீடு விற்க முடியாது, அந்த இடமும் விற்க முடியாது. வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு போவாங்க, பார்ப்பாங்க. சரி நான் சனிக்கிழமை வரேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு உங்களுக்கு பேமெண்ட் எல்லாம் கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் போயிட்டு அன்றைக்கி போயிட்டு தூங்கிடுவாங்க. நைட்டு போனோடனே தூங்கிடுவோன்னே காலையில் எந்திரிச்சிட்டு அவங்க ஆலோசனை பண்ணுவாங்க. கெட்ட கனவுகள் வரும் அவங்களுக்கு, தூக்கத்தில் கெட்ட கனவுகள் வரும்.
ம்.
அந்த வீடு வாங்கினாலும் அந்த இடம் வாங்கினாலும் எல்லாம் ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு கெட்ட கனவுகளை வரும். அதனால் அது அப்படியே ட்ராப் ஆகிடும். சரிங்களாம்மா? அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வரலாம். வந்தாலே அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன செய்யணுமோ கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்மக்கிட்டே வரலாம். நம்ம மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட கிட்டல யாராச்சும் இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட போய் பார்க்கலாம்.
ஸோ இது மட்டும் இல்லாம வேற என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களால தீர்வு கொடுக்க முடியும்?
எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு கொடுப்பேம்மா. எல்லா பிரச்சனைகளுக்கும் மனுஷனுக்கு இல்லாத ப்ராப்ளம் இல்லை, மனுஷனுக்கு இல்லாத பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் இருக்குது. சரிங்களாம்மா? குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எத்தனை கோடி வச்சுட்டு எத்தனை லட்சங்களை வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பண்ணாலும் கூட ஒன்றும் பண்ண முடியாது, அதுலேயே ஒரு முன்னேற்றம் இருக்காது, இன்னும் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வரலாம். சரிங்களாம்மா? அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வரலாம். ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கிறாங்க, அவங்களும் நம்மக்கிட்ட வரலாம். சரிங்களாம்மா? கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நினைப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட வரலாம். வந்தாலே அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன கொடுக்கணுமோ அது தந்திரம் இருக்குது, யந்திரம் இருக்குது, தகுடு இருக்குது, என்னென்ன பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுப்பேன்.
ம்.
கொடுத்தாலே அவங்களுக்கு ப்ராப்ளம் சரி பண்ணுறது நான் இங்கே இருக்கேம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாக சரி பண்ணுறேன்.
ஸோ நிறைய விஷயங்களுக்கு உங்ககிட்ட தீர்வு இருக்கு அப்படின்றத சொன்னீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நான் என்னோட கேள்விகள் எல்லாத்துக்குமே பொறுமையா நிறைய விஷயங்களுக்கு தெளிவாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சுவாமி.
சந்தோஷம், சந்தோஷம்மா.
Thank you.